Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். Superstar Rajinikanth நடிப்பில் Lokesh Kanagaraj இயக்கத்தில் உருவாகிட்டு இருக்கிற இந்த Coolie படத்தை பற்றி தான் திரும்பிய பக்கமெல்லாம் பேச்சாக இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த படம் ஏற்படுத்தி இருக்கிற அந்த அதிர்வு, அந்த படத்தினுடைய ப்ரமோக்கள் ஏற்படுத்தி இருக்கிற தாக்கம், அந்த படம் இதுவரைக்கும் வந்து எந்த அளவுக்கு வியாபாரமாக இருக்குது, வர்த்தகமாக இருக்குது அப்படிங்கிற அந்த விவரங்கள், அதே போல் வட இந்திய பகுதியில் இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு, இப்படி பல காரணங்களால் வந்து எல்லோருமே Coolie படத்தை பற்றி தான் அதிகமாக பேசுகிறாங்க. இந்த படத்துக்காகத்தான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறதா சொல்கிறாங்க. நான் முன்னே சொன்ன மாதிரி வந்து வட இந்தியாவில் பல பகுதிகளில் வந்து இந்த அடுத்து எந்த படங்களுக்கு நீங்கள் காத்துக்கிட்டு இருக்கீங்க, எந்த படத்தை பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஆர்வமாக இருக்கீங்க, குறிப்பாக அந்த வார் டூ அந்த படம் வந்து எப்படி அந்த படத்துக்காக வெயிட் பண்ணுறீங்கன்னு கேட்டால் அந்த மக்கள் எல்லாருமே இவங்க கேட்காத வேற ஒரு படம், அதாவது Coolie படத்தை பற்றி தான் அவங்க சொல்கிறாங்க. அந்த படத்துக்காக காத்துக்கிட்டு இருக்குதா சொல்கிறாங்க. அது ஜனங்க சைடு. இப்போ தியேட்டர், அதாவது தியேட்டர் செயின் மால்கள் இருக்குல்ல, அவங்க வந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து இந்த ஆண்டு இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இதுவரை பெரிய அளவுக்கு லாபம் தந்த படங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து எதுவும் இன்னும் அமையலை. திரையரங்குகளை மிக திருப்திப்படுத்துகிற மாதிரியான படம் எதுவும் அமையலை. ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து ஒரு படம் வந்தது. அது வந்து திரையரங்குகளில் பெரிய லாபத்தை வந்து சம்பாதிச்சு கொடுத்தது. ஒரு நூறாண்டு சினிமா கா பார்க்காத ஒரு வசூலை வசூல் பாய்ச்சல், அதாவது பெரிய, அதாவது ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி அந்த மாதிரி இல்லாமல் ஒரு குறுகிய காலகட்டத்துக்குள்ள மிகப்பெரிய வசூலை கொடுத்த படம் அப்படின்னு பார்த்தா அது வந்து Superstar Rajinikanth நடித்த ஜெயிலர் படம் தான். அந்த ஜெயிலர் படத்துக்கு நிகராக வசூலை குவித்த படம் அப்படின்னு சொல்லிட்டு வேற படங்கள் எதுவும் வரல, பெருசாக வரல. அந்த குறையை தீர்க்கும் வகையில் இந்த Coolie படம் வந்து வரும் அப்படின்னு அங்கெல்லாம் நம்புறதா வந்து அவங்க தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ இந்த படம் வந்து உண்மையாகவே, ஏன்னா பல தமிழ் படங்கள் வந்து இத்தனை ஆயிரம் தேட்டரில் ரிலீஸு அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனால் அது ஆகாது. நான் அண்மை காலத்தில் வெளியான படங்கள் பட்டியல் எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த படமும் வந்து பெரிய லாபத்தை கொடுத்ததா சொல்ல முடியாது. திரையரங்க சில திரையரங்குகள் வந்து நல்லா போயிருக்கும் சில படம், பல திரையரங்குகளில் வந்து ஏமாற்றம் அவங்களுக்கு வந்து இருந்திருக்கும். இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி, டிராகன் அந்த மாதிரி எதிர்பாராத சில படங்கள் வந்து ஓரளவுக்கு வந்து லாபத்தை கொடுத்துருக்கு, நல்லா போயிருக்கு. அதாவது வெற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த படங்கள் எல்லாம் ஒரு பெரிய வெற்றி படங்கள் தான். ஆனால் ஒரு மிகப்பெரிய ஒரு வசூல் பாய்ச்சல் ந நடத்தணும்ல, அந்த மாதிரி நடத்த போகிற படம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இந்த கூலி மேலே இருக்குது. அதனால் வந்து அதையே அதை புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு Lokesh Kanagaraj. அதனால தான் வந்து அவர் பார்த்து பார்த்து வந்து இழைச்சிருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த படத்தை. இந்த படத்தை Superstar Rajinikanth அவர்கள் அண்மையில் பார்த்துருக்கார். கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட படத்தை வந்து பார்த்துட்டார் அவர். பார்த்த பிறகு வந்து Lokesh Kanagaraj படத்தில் நடித்தவர்கள், ஒர்க் பண்ணவங்க, அவங்க எல்லாருமே வந்து அவர் பாராட்டியிருக்காரு. ரொம்ப நல்லா வந்திருக்கிறதா வந்து அவருக்கே வந்து ரொம்ப திருப்தியாக இருந்திருக்கு. ஏன்னா ஜெயிலருக்கு பிறகு வேட்டையன் நடித்தார். வேட்டையன் வந்து அது ஒரு திருப்தியான படம்னா கூட பெருசாக அதாவது ஜெயிலர் ரேஞ்சுக்கு வந்து அந்த படம் வரல. ஜெயிலர் ரேஞ்சுக்கு வந்து அதை சொல்ல முடியாது அந்த அளவுக்கு. அதில் ரஜினியை கூட வந்து என்னென்னா, இது ஒரு இது ஒரு கருத்து சொல்கிற ஒரு படம், ஒரு சமூக சமூகத்துக்கு தேவையான விஷயங்களை சொல்லக்கூடிய ஒரு படம். அதனால் அதில் வந்து ரஜினிக்கான அந்த மாஸ் விஷயங்களை வந்து அளவோட வச்சுருந்தாங்க. ஆனால் அவருக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இரு இருந்தது அப்படின்னு சொன்னால் அது இந்த கூலி தான் வந்து அவரை ரொம்ப திருப்திப்படுத்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, இந்த படத்தை அனிருத்தும் பார்த்துட்டாரு. அனிருத் பார்த்துட்டு வந்து அவர் சொன்ன கருத்து, அந்த கமெண்ட்டை வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதே போல் ஆமீர் கான் வந்து சில காட்சிகளை பார்த்துட்டு அவரும் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கிறதா சொல்லியிருக்காரு. இதுவரைக்கும் இந்த படத்தை பார்த்தவங்க, டப்பிங்காக பார்த்தவங்க, இவங்க அத்தனை பேருமே வந்து இந்த படம் பற்றி சொல்கிற கருத்துக்கள் வந்து இதுவரைக்கும் வேற எந்த படத்துக்கு அந்த மாதிரியான ஒரு டாக் வந்ததில்லை. வேற எந்த படத்தையும் வந்து அந்த மாதிரி அவங்க சொன்னதே இல்லை. இப்போ அனிருத்தை எடுத்துக்கிட்டால் கூட எத்தனையோ படத்துக்கு இசையமைக்கிறார். அந்த படங்கள் பற்றி அவர் ஒரு அந்த ட்விட்டரில் வந்து அவர் ஒரு கமெண்ட் போடுறத வழக்கமாக வச்சுருக்காரு. ஆனால் அதுலெல்லாம் வந்து இந்த மாதிரி இந்த படத்துக்கு தெரிவித்த மாதிரி ரொம்ப அழுத்தமான, ரொம்ப திருப்தியான, மகிழ்ச்சியான ஒரு கருத்தை வந்து அவர் வேற படங்களுக்கு சொல்லலை. ஸோ அந்த வகையில் கூலி திரைப்படம் நம்ம நினச்சி பார்க்க முடியாத ஒரு வேற ஒரு அனுபவத்தை தரக்கூடும் அப்படிங்கிறத இவங்கெல்லாம் சொல்கிறத வச்சு நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. குறிப்பாக ரஜினி வந்து இந்த சினிமாவில் அவருக்கு தெரியாத விஷயமே கிடையாது. அவர் வந்து கிட்டத்தட்ட அந்த ஐம்பது ஆண்டுகளில் திரைத்துறையில் அனைத்து விஷயங்களுமே வந்து அத்துப்படி. அவருக்கு ஒரு காட்சி எப்படி வரும் அப்படிங்கிறத அவர் முழுசாக தெரிஞ்சு வச்சிருக்கார். நம்ம முன்னே பலமுறை சொல்லியிருக்கோம், தன்னை பற்றி முந்நூற்றறுபது டிகிரி கோணத்தில் தெரிஞ்சு வச்சிருக்கிறது Superstar Rajinikanth தான். இந்த கேமராவுக்கு இந்த பக்கம் உட்காந்து நடித்தா, அந்த பக்கம் நடித்தா அந்த திரை அந்த கேமராவில் எப்படி வரும் அப்படிங்கிறதே வந்து அவரால் கணிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு திரைத்துறையில் நிபுணத்துவம் மிகுந்த ஒரு கலைஞராக Rajinikanth இருக்கார். அவரே வந்து இந்த அளவுக்கு திருப்தியாகி பாராட்டுறாருன்னா அந்த படம் எந்த அளவுக்கு வந்திருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். ஸோ கூலி திரைப்படம் தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய சாதனையை வந்து படைக்கப் போகுது. அந்த சாதனை நிச்சயமாக தமிழ் சினிமா ரசிகர்களை தலை நிமிர வைக்கும் அப்படின்னு அடித்து சொல்கிறாங்க எல்லாருமே. அந்த வார்த்தைகள் முழுமையாக நம்பக்கூடியதாக இருக்குது. அடுத்து கூலி ப்ரொமோ விஷயத்தில் அடுத்து என்ன வரப்போகுது அப்படின்ற கேள்வி வந்து எல்லாருக்குமே இருக்குது. ஏன்னா ஒரு மூன்று ப்ரொமோக்கள் விட்டுருக்காங்க. மூன்றுமே வந்து ரொம்ப தரமானவை, நல்ல தரமான சம்பவங்கள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அமைஞ்சிருக்கு. ரசிகர்களுக்கு வந்து மிகுந்த திருப்தியாக அந்த மூன்று ப்ரொமோக்களுமே வந்து அமைஞ்சிருச்சு. அது அந்த தலைப்பு அறிவிப்பாக இருக்கட்டும், அல்லது சூப்பர் ஸ்டாருடைய அந்த நடனம் அதுவாகட்டும், அவருடைய பிறந்த நாளுக்கு வெளியிடப்பட்ட அந்த ப்ரொமோ ஆகட்டும், அதுக்கடுத்து அரங்க முதலிட்டமேனு வந்துச்சு அதுவாகட்டும், இது எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக வந்து வந்திருக்கு. திரையரங்கம் வந்து உண்மையிலேயே வந்து அதிரும் அப்படிங்கிற மாதிரி தான் அவையெல்லாம் இருக்குது. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, அந்த படத்துடைய முதல் சிங்கிள் வெளிவருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போ அடிப்படையாக, அதாவது இப்போ அண்மைக்கால செய்தி அதுதான். ஏன்னா இரண்டு ப்ரொமோக்கள் வந்து எடுத்து ரெடியாக வச்சுருக்கிறதாவும் அதில் ஒன்றை வந்து விரைவில் வெளியிடுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து படம் வெளியாவதற்கு இன்னும் ஒரு ஐம்பது ஐம்பத்தைந்து நாட்கள் தான் இருக்குது. அதனால் அதற்குள்ள அந்த ப்ரொமோஷன் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக வந்து பண்ணாதான் சரியான அந்த ஹைப்பு. இப்போ ஏற்கனவே ஹைப்பு தான் இருக்குது, அது கிராஜுவலாக வந்து இன்க்ரீஸ் ஆகும். இன்னும் இப்போ அடுத்து ஒரு சிங்கிள், அடுத்து ஒரு டீசர், அடுத்து ஒரு ட்ரெய்லரு, இல்லை மீதி இருக்கிற ஆடியோ வெளியிடுற அந்த விழா, இதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கும் இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணால். அதனால் அநேகமாக இந்த வாரம் அல்லது இந்த வார இறுதிக்குள்ளே வந்து இந்த படத்தினுடைய ப்ரொமோ ஏதாவது ஒரு ப்ரொமோ வந்து வெளிவருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லது வேறு ஏதாவது ஒரு அப்டேட்டை வந்து இந்த படக்குழு வெளியிடுவதற்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. படத்தில் அந்த கேரக்டர்ஸு அதை பற்றியெல்லாம் வந்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே ரிவீல் ஆகிடுச்சு. யார் யார் நடிக்கிறாங்க இதில் இது வரைக்கும் சொல்லாமல் இருந்தது அமீர்கான் பற்றி தான், அதை அவரே சொல்லிட்டார். அவருடைய கேரக்டர் என்னங்கிறத கூட சொல்லிட்டாரு. மற்றபடி வந்து படத்தோட கதை, அந்த கதை விஷயத்தில் வந்து நம்ம எப்போதுமே வந்து ரகசியம் ரகசியம் கூட இல்லை, அது அமைதியாக விட்டுறது தான் நல்லது. ஸோ இந்த இந்த அப்டேட்டுங்கிறது இந்த ப்ரொமோஷன் தொடர்பான தொடர்பாக தான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து எதிர்பார்க்குறோம்.